நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பிரியாணி மேன் அதிரடி கைது. அப்படியே கொஞ்சம் தயாநிதி மாறனையும் கைது பண்ணக்கூடாதா? கதரும் பாஜக. பாஜக கதறுதா? மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க, அவங்க ஏன் தயாநிதி மாறனை கைது செய்ய வேண்டும் என்று கதற வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நம்மளால் ஒரு செயல் செய்ய முடியும்னு வச்சுங்களேன், நாம் செஞ்சு முடிச்சிடலாம். இல்லை நம்ம சொல்லியும் ஒருத்தர் செய்யலன்னு வச்சுங்களேன், ரெக்வஸ்ட் வச்சு பார்க்கலாம். ரெக்வஸ்ட்டுக்கும் அங்கே வேலை நடக்கலன்னு வச்சுங்களேன், அழுது புலம்ப வேண்டியது தான். ஐயோ கைது பண்ணுங்களே, வார்த்தை அளவு மீறி போகுது அப்படின்னு கதற வேண்டியது தான். கையறு நிலை என்று சொல்லுவாங்க. உதவிக்கு யாருமே இல்லாத பொழுது கதறித்தான் ஆகணும். அப்படிதான் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் தயாநிதி மாறனையும் கைது பண்ணுங்கப்பா. பிரியாணி மேனை கைது பண்ணீங்க, அப்போ தயாநிதி மாறனை கைது பண்ணுமா இல்லையா? அவன் அவதூறு பரப்புறான் அப்படின்னா தயாநிதி மாறன் அவர்கள் தப்பாவே பேசுகிறாருங்களே. அட பிரியாணி மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதிர்ச்சி இல்லாமல் கூட போகலாங்க. அவன் சின்ன பையன், சோஷியல் மீடியாவுக்கு வந்துட்டான், வீவர்ஸ் வரணும் என்பதற்காக அடுத்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரை கையில் எடுத்துக்கிட்டு ரோஸ்ட் பண்ணுறேன் என்ற ரேஞ்சில் அவதூறை பரப்பிட்டான். ஆனால் எத்தனை ஆண்டு காலமாக நாடாளுமன்றத்தில் எம்பியாக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், அரசியலில் அனுபவம் பெற்றவர் தயாநிதி மாறன் அவர்கள் தன்னுடைய தலைவரை எப்படி மதிக்கிறாரோ அது மாதிரி தானே அடுத்த தலைவரையும் மதிக்கணும். கொள்கையில் மாறுபாடு இருக்கலாம், கோட்பாடில் மாறுபாடு இருக்கலாம், நிர்வாகத்தில் தவறு இருக்கலாம், எல்லாவற்றையும் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நாகரிகங்களுக்கு உட்பட்டு பேசலாம். யாரோ தப்பு பண்ணுறாங்கிறதுக்காக அரசியலில் அனுபவம் வாய்ந்த மூத்த தலைவர்களே வந்து மோடி அவர்களை பற்றி இப்படி பேசலாமா? ஐயா முதல்வரே, கட்சி ரீதியாக அவர் மீது நடவடிக்கை எடுங்க. அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், காவல்துறையாவது கைது செய்யட்டும், கைது செய்யவாது உத்தரவிடுங்க அப்படின்னு வந்து பாஜகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர் நாராயண திருப்பதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கதறி இருக்கின்றார். அப்படி என்ன தயாநிதி மாறன் அவர்கள் தப்பு பண்ணிட்டாரு? இரண்டாவது, இந்த பிரியாணி மேன் பிரியாணி மேனு சொல்றியே, யார் அந்த பிரியாணி மேனு, அவனை ஏன் கைது பண்ணாங்க அப்படின்றது எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பிரியாணி மேன் கைதை பார்த்துட்டு இரண்டாவது தயாநிதி மாறன் எதுக்காக கைது செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் வீடியோடைய கடைசியில் நான் சுருக்கமாக சொல்லிவிடுறேன். பிரியாணி மேன் இவர் ஒரு யூடியூபர். நம்மளுக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்களோ அதை விட அவருக்கு குறைவாக தான் இருக்கிறாங்க. ஆனால் நாம் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறோம், தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுறோம். ஆனால் யாரையும் நம்ம தப்பாக பேசுனதே கிடையாது. தப்புகளை சுட்டி காட்டுறதுக்கும் ஒரு மனிதனை தனி மனித ரீதியாக தாக்குதல் தொடுப்பதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. ஆனால் இந்த பிரியாணி மேனை பொறுத்த வரைக்கும் தப்பு மட்டும் சுட்டி காட்டினா பரவாயில்ல, தான் என்னவோ புலனாய்வு இதழ் வச்சு நடத்துகிற மாதிரி, இல்லை புலனாய்வு ஆபீசர் மாதிரி எனக்கு எல்லா உண்மையும் தெரியுமே அப்படின்னு காவல்துறையை தாண்டி சில பேரை விமர்சனம் பண்ணியிருக்கிறான். அதனால் அதிரடியாக கைது பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் டைலரக்கா டெய்லரக்கா அப்படின்ற ஒருத்தவங்க, அவங்க தையல் கலையை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக சொல்லி கொடுக்குறாங்க. இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாங்க அந்த அக்கா.
அவங்கள இவன் விமர்சனம் பண்ற என்ற அடிப்படையில் அந்த அம்மாவை தனி மனித தாக்குதலுக்கும் ஆபாசமாகவும் வக்கரமாகவும் விமர்சனம் பண்ணியிருக்கிறான். ஒரு பெண் எப்படி வேண்டுமானாலும் உடை அணியலாம், அது அவங்களுடைய சுதந்திரம். அந்த உடை சுதந்திரத்தில் நீங்களும் சரி நானும் சரி எப்போதும் தலையிடக்கூடாது. டெய்லர் அக்கா என்கின்ற போது அவங்க விதவிதமான உடை அணிவாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு மாதிரி தச்சிருப்பாங்க. அதை தன்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்காகவோ இல்லை தங்கிட்ட ஆன்லைன் மூலமாக கற்றுக்குறாங்க பார் அவங்களுக்காகவோ அந்த உடையை பற்றி விளக்கம் அளிக்கலாம். சில தருணங்களில் அவங்க போட்டிருக்கின்ற உடையை கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ்அப்பில் காட்டலாம். அதெல்லாம் ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு இந்த பிரியாணி மேன் என்று சொல்லப்படுகின்ற அபிஷேக் ரபி விமர்சனம் என்ற போர்வில ஆபாசமா பேசியிருக்கிறான். ஏய், உடையை பற்றி நீ விளக்கம் அளிக்கிறியா இல்லை உன் உடலை பற்றி விளக்கம் அளிக்கிறியா? ஏன் க்ளோஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உடையை காட்டுற அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் வந்து தப்பு தப்பா பேசியிருக்கிறாங்க. இது மட்டும் கிடையாது, திமுகவுடன் ரொம்பவே நெருக்கமாக இருக்கக்கூடியவர் இர்ஃபானு, ஃபுட் ரிவ்யூ பண்றவர். இவரை நீங்க பார்த்துருக்கலாம். நம்ம அக்கா கனிமொழி இடத்துல கூட பேட்டி எடுத்திருக்கின்றாரு. திமுகவுக்கு இவர் நெருக்கமாக இருக்கிறாரு, இல்லை பல செலிபிரிட்டிக்கு இவர் ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறாரு என்ற விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் சில சர்ச்சைகளிலும் மாட்டியிருக்கிறாரு, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஒன்று, மறைமலை நகர் பக்கத்தில் வந்து அவங்க மச்சான் கார் ஓட்டிக்கிட்டு போகின்ற போது, அதுவும் விலை உயர்ந்த கார், கொஞ்சம் ஸ்பீடாக போயிருப்பார் போல இருக்குது. எதிரே வந்த மூதாட்டியை கவனிக்கல போல இருக்குது, தட்டி தூக்குனாரு, அந்த அம்மா செத்து போயிட்டாங்க. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் ஒரு சர்ச்சையாச்சு. என்ன சர்ச்சையாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் அந்த விலை உயர்ந்த காரை ஓட்டுன்னு வந்தது இர்ஃபானா அல்லது அவங்க மச்சானா? ஆடா இர்ஃபான் தான் ஓட்டு வந்தாரு, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்க மச்சான் கிட்ட கொடுத்துட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு, அந்த ஸ்பாட்லேயே இல்லை அப்படின்லாம் விமர்சனம் எழுந்தது. ஆனால் காவல்துறையினர் போயிட்டு அந்த இடத்துல ஆய்வு நடத்தினாங்க. கடைசியில் மோதினதாக இருந்தாலும் சரி, அங்கேயே கார் நிறுத்திட்டு காவல்துறைக்கு தகவல் தந்ததாக இருந்தாலும் சரி, அந்த பெண்மணிக்கு இழப்பீடு தந்ததாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மச்சானா தான் இருக்கிறார். இதில் இர்ஃபான் அவர்களை கோத்து விட்டுட்டாங்க அப்படின்றது இர்ஃபானுடைய கருத்து. ஆனால் இந்த பிரியாணி மேனை பொறுத்த வரைக்கும், ஏய் இர்ஃபான் தாயா கார் ஓட்டுனா, இர்ஃபான் தாயா மோதனா, ஆனால் அவனை கைது பண்ணாங்களா பார்த்தியா? அவன் எங்கேயாவது காவல் நிலையத்துக்கு போனானா, நீதிமன்றத்துக்கு போனானா, அரசியல் பெரும்புள்ளிகளுடன் நெருக்கமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நடக்காதையா, தன்னை தானே காப்பாற்றிக்கலாம். அதாவது அரசியல்வாதிகளுடைய துணை இருந்தா போதும், சட்டம் கூட அப்படியே வளையம் தெரியுமா அப்படின்ற அளவுக்கு இந்த பிரியாணி மேன் பொறுத்த வரைக்கும் இந்த கார் மோதன விஷயத்தை வச்சு ரோஸ்ட் பண்ணிட்டான். உண்மை எது பொய் எது என்பதை பற்றி நமக்கு தெரியாது. காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையே இர்ஃபான் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோதி இருந்தான் என்றால் கண்டிப்பாக எந்த பாகுபாடும் இல்லாமல் கைது பண்ணியிருப்பாங்க. பிறகு நீதிமன்றத்தில் வெளியே வர்றது, விசாரணை நடத்துறதெல்லாம் தனிப்பட்ட விஷயம். ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ பெரிய ஆளுமையெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. இர்ஃபான்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. அதனால் இர்ஃபான் போயிட்டு கனிமொழி கிட்ட பேட்டி எடுப்பதும் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட பேட்டி எடுப்பதனாலே இர்ஃபானை கண்டு காவல்துறை பயந்துடுச்சு அப்படின்னு சொல்றதும், இர்ஃபானுக்காக காவல்துறை வளைந்து கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்றதும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. காவல்துறையானது ஆளுங்கட்சிக்கு சார்பாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் அதற்காக குற்றவாளியை தப்பே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றது அபத்தத்திலும் அபத்தம். ஆனால் இந்த பிரியாணி மானை பொறுத்த வரைக்கும் திமுகவுடன் நெருக்கத்தில் இருப்பதனால இந்த இர்ஃபானை விட்டுட்டாங்க. இந்த மோதலாக இருந்தாலும் சரி, உயிரிழப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அநியாயம் பார்த்தீங்களா? சட்டம் இர்ஃபானுக்காக வளைந்து கொடுத்துருச்சு அப்படின்லாம் பேச போனாங்க. அதுக்கு இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் விளக்கம் அளித்து வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க வச்சுங்களேன். அதனையும் தாண்டி நம்ம இர்ஃபான் அவங்களுடைய மனைவிக்கு என்ன குழந்தை பிறக்க போகுது அப்படின்றத கருவில் இருக்கின்ற பொழுதே துபாய்க்கு போய் கண்டறிந்து வந்து வீடியோ வெளியிட்டார். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கருவில் இருக்கின்ற குழந்தை என்ன பாலினம் என்பதை கண்டறிவது சட்டவிரோதமானது. ஆனால் துபாய் போன்ற இடங்கள்ல அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்துக்கு உட்பட்டது. அதனால் அங்கே போய் என்னுடைய மனைவி வயிற்றில் இருக்கக்கூடிய கருவு என்னது அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பார்ட்டியே வச்சிருந்தாரு. பெண் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொன்ன பிறகு இதெல்லாம் வந்து சட்டவிரோதமானது தானே, எப்படி இர்ஃபானை வந்து பார்த்தீங்கன்னா அனுமதிக்கிறீங்க? காவல்துறையானது அரசியல்வாதிகிட்ட நெருக்கமாக இருந்தால் அப்படியே கண்டுக்காம விட்டுருவீங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து எழுந்தது. இதே நான் செஞ்சிருந்தேன்னு வச்சுங்களேன், விட்டுருவீங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லை, இந்த இர்ஃபானை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், எங்கெங்கெல்லாம் போயிட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ணுறான் பாருங்க. அப்படி ஃபுட் ரிவ்யூ பண்ணுற இடத்தங்கள்லாம் நீங்கள் கொஞ்சம் அப்படியே தேடி பார்த்தீங்கன்னா, இஸ்லாமியர்கள் யாரெல்லாம் பிரியாணி கடை வச்சுக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த தமிழகத்தில் நல்ல பிரியாணியை தர முடியும் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு போகிறான். சரி, இவன் போய் ஃபுட் ரிவ்யூ பண்ணுறான்ல, பிரியாணி நல்லா இருக்குதுன்னு சொல்கிறான்ல இர்ஃபானு. ஆனால் அந்த உணவகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணவுத்துறை அதிகாரிகள் போய் உடனடியாக ஆய்வு செய்து பல பிரியாணி கடைகளையும் அதில் ஒரு சில கடைகளை பொறுத்த வரைக்கும் சுத்தம் இல்லை, சுகாதாரம் இல்லை, ஆரோக்கியம் இல்லாமல் பழைய சிக்கனை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இர்ஃபான் ரிவ்யூ பண்ண பல கடைகளுக்கு சீல் வச்சுருக்காங்க. அப்படின்னா மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கிறான். ஒரு உணவகத்தை பற்றி சொல்லுகின்றான்னா அந்த உணவகம் உண்மையாகவே வந்து தரமானதாக இருக்கணும். ஆனால் இஸ்லாமியர் உணவகம் அவ்வளோதான், ஆனால் அது சூப்பராக இருக்கும், ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு புகழ்ந்து தள்ளிடுறான். ஆனால் உணவுத்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அழகாக போய் ஆய்வு நடத்தி சீல் வைக்கிறாங்க. இப்படி நேர்மையற்ற முறையில் ஒன்று தனக்கு சாதகமான விஷயங்களை எடுத்து வெளி சொல்வது, இரண்டாவது தன் மதத்துக்கு சாதகமான விஷயத்தை எடுத்து சொல்வது, மூன்றாவது பிரபலங்களுடன் இருந்துக்கிட்டு தப்பு செய்வது அப்படின்னு சொல்லிவிட்டு மிகப்பெரிய பழியை தூக்கி காவல்துறை மீதும் இர்ஃபான் மீதும் அதோட சோசியல் மீடியாவில் வியூ வரணும் என்பதற்காக இந்த மாதிரி அவதூறுல அடிச்சு விட்டானே என்னவோ தெரியல. இதையெல்லாம் இர்ஃபான் பார்த்த பிறகு உன் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி அவதூறு வழக்கு போடுவேன், ஆனால் ஒழிஞ்சு போ அப்படின்னு இர்ஃபானை விட்டுட்டாரு. அதே மாதிரி திமுக பற்றியும் செம்மொழி பூங்கா பற்றியும் இந்த அபிஷேக் ரபி வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பான விஷயங்களை சொல்லியிருக்கிறான். இதில் செம்மொழி பூங்கா பற்றி என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டிங்கன்னா, செம்மொழி பூங்காவா அது? அங்கே ஏதோ பிரார்த்தல் நடக்கிற மாதிரி தெரியுது, மொத்த பேரும் போதை ஆசாமி போகிற மாதிரி இருக்குது, விபச்சாரம் நடத்துகிற மாதிரி இருக்குது, ஆள் அறவுமே இல்லை அப்படின்னு செம்மொழி பூங்கா பற்றி பேசியிருக்கான். அதே மாதிரி உதயநிதி அவர்களை பற்றியும் அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார், எப்படி வழி வழியாக திமுகவில் குடும்ப ஆதிக்கம் இருக்கிறது, அதே மாதிரி உதயநிதி அவர்களை பற்றி எப்படி திமுகவினர் கொண்டாடுகின்றார்கள், இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அபிஷேக் ரபி வந்து தன்னுடைய சேனலில் ரோஸ்ட் பண்ணுறேன் என்ற போர்வையில் தனி மனித தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் டெய்லர் அக்கா. இந்த டெய்லர் அக்காவை செமையாக வந்து பார்த்தீங்கன்னா கிண்டலும் கேலியும் பண்ணி நக்கலும் நையாண்டியும் பண்ணி அவதூறு பரப்பியிருந்தான், ஒரு பெண் என்று கூட பார்க்காம. அவங்களும் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துருக்காங்க. டேய், உன்னெல்லாம் வந்து கேஸ் கொடுத்து உன்னை பெரிய ஆளாக வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுடா, எப்படியாவது பேசிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. ஆனால் இந்த அபிஷேக் ரபியினுடைய வீடியோக்கள் ரொம்பவே வைரலாக போனது மட்டுமல்ல, இரண்டாவது இர்ஃபான் விட்ட வீடியோ, அதோட இந்த டெய்லர் அக்கா போட்ட போஸ்ட்டு, இவையெல்லாம் இந்த அபிஷேக் ரபி அவர்களுக்கு மன அழுத்தத்தை தந்தது போலுக்குது. திடீர்னு நேரலையில் உக்காந்துட்டான் யூடியூப்பில். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் யூடியூப்பில் வருகின்றவங்களுக்கெல்லாம் பதில் அளிச்சுக்கிட்டே இருக்கிறான். அதுக்கப்புறம் என்னை கேவலப்படுத்துகிறாங்க, என் கருத்து வந்து அவதூறு பரப்பதா சொல்கிறாங்க, நான் உயிராக இருப்பதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லைவ்ல இருக்கின்ற போதே தூக்கு மாட்டத்துக்கு போகிறான். அப்படி அபிஷேக் ரபி தூக்கு மாட்டத்துக்கு போகின்ற பொழுது உடனடியாக அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, ஐயோ கதவை திறந்து பாருங்க, உன் புள்ள யூடியூப்ல ரிவ்யூ பண்ணுறேன், நேரலையில் வந்து கேட்கின்ற கேள்விக்கு பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தூக்கு மாட்டின்னு தற்கொலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க அம்மா வந்து தலையில் நாலு அடி போட்டு, உன்னை யூடியூப் வேணா ஒரு மண்ணாங்கடை வேணா விட்டுட்டு வேலையை பாடுற, ஊரில் இருக்கிறவன் பேசத்தான் செய்வான், நீ அவனை பேசுகின்ற போது அவனுக்கு எப்படி இருந்திருக்கும், அதே மாதிரி தானே உனக்கு இருக்கணும். ஒருத்தரும் ஒருத்தன் தாழ்ந்து போகணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. தூக்கு மாட்டியா தூக்கு, உனக்கு யூடியூப் வேணா போடான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா தடுத்து நிறுத்தி இந்த அபிஷேக் ரபி அவர்களை கூட்டு போயிடுறாங்க. ஆனால் இதற்கிடையில் திமுக பற்றி நிறைய விமர்சனம் பண்ணியிருப்பதனால திமுக ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பாங்க இல்லையா, அந்த அமைப்புக்கு புகார் அளிச்சிருந்தாங்க. ஆனால் திமுகவுடைய புகாரை எடுத்துக்கொண்டு இந்த அபிஷேக் ரபியை கைது பண்ணாங்களா அப்படின்னு பார்க்கும்போது இல்லை. ஆனால் இந்த அபிஷேக் ரபி என்று சொல்லப்படுகின்ற பிரியாணி மேனை வந்து டெய்லர் அக்கான்னு ஒருத்தர் இருந்தாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க கடந்த காலங்களில், டேய் ஆன்லைனில் என்னை பார்த்து பொறாம அடைகிற, அதனால தான் தப்பு தப்பாக பேசுகிற, என் உடையை பற்றி பேசுகிற, என் உடம்பை பற்றி பேசுகிற, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட ரீதியில் நீ விமர்சனம் பண்ணுற, அதனால் உன் மீது வழக்கே கொடுக்க மாட்டேன் போடா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அக்கா தான் வந்து என் மீது அவதூறு பரப்புறான் அப்படின்னு அவங்க புகார் அளிச்சிருக்காங்க. உடனடியாக இந்த அபிஷேக் ரபி என்று சொல்லப்படுகின்ற பிரியாணி மேனை வந்து அதிரடியாக கைது பண்ணியிருக்காங்க. வன்கொடுமை தடுப்புச் சட்ட பிரிவின்படி பெண்களை ஆபாசமாக பேசினது, இரண்டாவது தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்தினு சொல்லி நான்கு பிரிவுகளில் கைது பண்ணி உள்ளே போட்டிருக்கிறாங்க.
நான்கு பிரிவில் கைது பண்ணி உள்ளே போடுகின்ற போது இந்த பிரியாணி மேனை பொறுத்த வரைக்கும் ஏங்க என்ன கைது பண்ணுறீங்க, அதனால் நான் வரமாட்டேன், காரணத்தை சரியாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது காவல்துறையினர் சரியான விளக்கம் அளித்து தட்டி தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க. சரிங்க, இதில் பிறரை பற்றி அவதூறாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் பேசுகின்ற போது காவல்துறையானது தட்டி தூக்கி உள்ளே போகிறதா இல்லையா? ஆனால் சென்னையில் சென்னை வடக்கு, சென்னை கிழக்கு, சென்னை வடகிழக்கு இந்த பகுதிகளில் தமிழகத்துக்கு துரோகம் இழைத்திருக்கக்கூடிய பட்ஜெட்டை பற்றி மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது திமுகவுடைய செயல் திட்டம். அதன்படி ஒவ்வொரு இடத்துலையும் பொதுக்கூட்டம் போட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த பட்ஜெட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த பொதுக்கூட்டத்தை தயாநிதி மாறன் அவர்கள் பேசுகிறார். அப்படி பேசுகின்ற போது பத்தியா மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதெல்லாம் பிரச்சாரத்துக்கு வராரோ அப்போதெல்லாம் நான் தமிழ் நான் பிறக்கலையே, உலகத்தின் பழமையான மொழி என்னால் பேச முடியலே, அடுத்த முறை மறுபிறவின்னு ஒன்று இருந்தால் நான் தமிழனா பிறக்கணும் அப்படின்லாம் பேசினார். ஆனால் பட்ஜெட்டுன்னு வருகின்ற போது தமிழகத்துக்கு ஒன்றுமே தரல பத்தியா கேடி மோடி அப்படின்னு சொல்லிவிட்டார். இது நம்முடைய நாராயண திருப்பதி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரதமர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், கேடின்னு சொல்லலாமா? ராகுல் காந்தி அவர்கள் நம்ம மோடி அவர்களை திருடன் என்று சொல்லுகின்ற பொழுது அவருக்கு நீதிமன்றமானது என்ன மாதிரியான வேட்டு வச்சுச்சு? அப்போது கேடி என்றாலே திருடன் தானே. அதனால் தயாநிதி மாறனை பொறுத்த வரைக்கும் அனுபவம் இல்லாதவரா, முதிர்ச்சி இல்லாதவரா திட்டமிட்டு அவதூறு பரப்புறாரு. இப்போ மட்டும் இல்லை, இவர் ஏற்கனவே வந்து நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து நிம்மி ஊறுகா மாமி அப்படின்லாம் வந்து கிண்டல் பண்ணியிருக்கின்றார். இப்படி பாஜக இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களையும் இவர் அவமதித்து பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் இவரை ஏன் விட்டு வச்சுக்கிறாங்க? தமிழக முதல்வரே, நீங்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்சியிலேருந்து முதல்ல தயாநிதி மாறனை நீக்கிட்டு உடனடியாக அவரை கைது பண்ணணும் அப்படின்னும், இல்லையா நம்ம அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி தயாநிதி மாறன் அவர்களை கைது பண்ணணும் அப்படின்னும், அப்படி இல்லைன்னா ஓம் பிர்லா அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அவர் எம்பி இல்லையா, பாராளுமன்ற சபாநாயகர் இல்லையா ஓம் பிர்லா, அவர் அனுமதி தந்தால் தான் எம்பியை கைது பண்ணுவாங்க, அவர் அனுமதி அளிக்கணும், இல்லை தமிழக அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படின்னு நம்முடைய தயாநிதி மாறன் அவர்களை கைது பண்ண சொல்லி நாராயண திருப்பதி அவர்களை கேட்டிருக்கின்றார். இதே வார்த்தையை இந்நேரம் நாங்கள் யாராவது சொல்லிட்டா இருந்தா முதலமைச்சரை பார்த்து இந்நேரம் கைது பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. முதலமைச்சர் மீது விமர்சனம் வச்சா மட்டும் கைது பண்ணுறீங்க, திமுக மீது விமர்சனம் வச்சா மட்டும் கைது பண்ணுறீங்க. ஆனால் தயாநிதி மாறன் மோடி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா கேடி என்று சொல்லியிருக்கிறார். இது நாட்டுக்கு துரோகம் இழைப்பது போன்று, அதனால் உடனடியாக கைது பண்ணணும். அதாவது மோடியை பார்த்து கேடின்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இவங்க யோகியமானவங்களா? பிஎஸ்என்எல் இணைப்பு எழுநூற்றி அறுபத்தி நாலு சட்டவிரோதமாக பயன்படுத்தி எவ்வளோ அரசாங்க சொத்தை கொள்ளடிச்சிங்க. இந்த கொள்ளைக்கார கூட்டம் வந்து மோடியை பார்த்து இந்த கேடின்னு சொல்கிறீங்களா? அதனால் முதல்வரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒழுக்கமாக பேசுறது கிடையாது, அவதூறு பரப்புறாரு. அதோட மோடி அவர்களை கேடின்னு சொல்லிட்டாரு, கைது பண்ணுங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் தமிழக முதலமைச்சர் நாராயண திருப்பதி அவர்கள் வைக்கின்ற கோரிக்கையை ஏற்று கைது பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது. அப்படி இல்லைன்னா நம்முடைய அமித்ஷா அவர்கள் களத்தில் இறங்கி கைது பண்ண ஆர்டர் போடுவாரா தெரியல. எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.